காதலில் பிரச்சனையா? அம்மா என்கிட்ட இந்த தம்பி ரொம்ப நேரம் பேசியிருந்தாம்மா, என் ஃப்ரெண்டு பேசுகிறதே இல்லைம்மா. பெண் சொல்கிறீங்க. ஆண் என்ன சொல்கிறீங்கன்னா, இன்னும் ரெண்டு மூணு மாதம் அம்மா, ஒரு அஞ்சு வருஷம் பேசினாம்மா, ஏழு வருஷம் பேசினாம்மா, அம்மா பேசவே மாட்டேங்கிறாம்மா. அது ஒரு பிரச்சனைகள். அது வந்து திருநங்கைகளுக்கே ரெண்டு மூணு பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தேன். ரெண்டு மூணு திருநங்கைகள் கிடையாது, நிறைய பேர், நான் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கே நடக்கலை, உங்களுக்கு நடக்குதுக்கு என்ன? எங்களுடைய சமுதாயத்துக்கே நடக்கலை, உங்களுக்கு நடக்குதுக்கு என்ன? எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறேன். நம்பி வரலாம், நலம் பெறலாம். அப்புறம் திருநங்கைகளுக்கு வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் கடை வாசலுக்கு போகையில் கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் முன்னேற்றங்கள். என் அம்மா என்னால் கொஞ்சம் படிப்பில் வந்து கான்ட்ரன்சேஷன்லாம் என்னால் படிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அந்த படிப்புக்கு உண்டான விஷயங்களும் சரி, நம்மளால் முடிஞ்ச உதவிகளும் சரி நம்ம செய்வோம். அப்புறம் சில சில பிரச்சனைகள், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு காணலாம் அம்பிகை மூலியம், என்னுடைய நாகசித்தர் மூலியமாக. சிறப்பு என்னென்னா, இப்போது என்கிட்ட வந்தவங்க யாருக்குமே இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனவங்களுக்கு நல்ல முடிவு, மன நிம்மதி, மனசாந்தி, வெற்றிகள் மட்டும்தான் இந்த அம்பிகை கொடுத்துட்டு இருக்கிறா. இந்த அம்பிகையோட சிறப்பை சொல்லிட்டு போனோம்னா இன்றைக்கெல்லாம் சொல்லிட்டு போகலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்குறா. நிறைய பேருக்கு திருமண தடைகளை நீக்கி கொடுத்துருக்கா. எவ்வளோ மண்மன பிரச்சனைகளை முடிச்சு கொடுத்துருக்குறா. எவ்வளோ எவ்வளோ உடல் நல சரியில்லாத வந்தாங்க, அவங்களெல்லாம் நிவர நிறைவேற்றி நிவர்த்தியாக்கி கொடுத்துருக்குறா. மற்றும் சில சில பிரமுகர்கள், நடிகர்கள் அனைத்து பேருமே வந்து இங்கே கண்டு கழிச்சிட்டு போகிறாங்க. எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நானும் ஒரு சில வேட்டுக்கெல்லாம் போயிருக்கிறேன். சில சொல்லப்போனால் சென்னை உள்ள நீலாங்கரை சில சில ஊர்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். சிறப்பாக எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கும் ஒரு பேர் இருக்குது. நீங்களும் வந்து பயனடைஞ்சிட்டு நன்றி, வணக்கம்.